நீங்க எல்லாம் எதிர்பார்த்து கொண்ட விஷயம் நீங்க நடந்துன்னு போல இருக்க. நீங்க எல்லாம் ஆவலுன்னு ஒருத்தவங்களோட எவிஷனுக்காக பயங்கரமா காத்து கொண்டு இருந்தீங்க. அந்த விஷயம் நடக்கிறதுக்கு இன்னைக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உள்ள சேனல் சைட்ல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, நீங்க எல்லாம் தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க, நம்ம பீடை அக்கா பார்வதி அவர்கள் இன்னைக்கு எவிக்ட் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ அப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, சேனல் சைட்ல இருந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மீட்டிங்ன்றதை நான் சொன்னேன் இல்லையா, அந்த மீட்டிங்ல நம்ம பார்வதியை எலிமினேட் பண்ணலாமா அப்படின்ற விஷயம் பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எதனால என்ன விஷயம்ன்றதை மொத்தமா பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க BBTrackermani Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு bro. Bigg Boss nine Tamil இந்த அளவு பரபரப்பாகும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு பயங்கரமான ஒரு அநீதி அளிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து ஜஸ்டிஸ் கண்டிப்பா வாங்கி தரணும். ரொம்ப கேவலத்தின் உச்சத்துக்கு போயிட்டு என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அவ்வளோ எல்லைக்கு மீறி போயிட்டு ஒருத்தவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் வந்து எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. எல்லாரும் இவ்வளோ வந்து அவங்களோட குரலை எழுப்பிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க பண்ணி மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை தட்ட மாட்டீங்க. பார்த்து லைக்கை தட்டிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ வீடியோ போலாமா? வீடியோ போகலாம். என்ன ப்ரோ சொல்ற, பார்வதி அக்கா எவிக்டா, நாங்கள் இதுக்கப்புறம் ஷோ பார்க்க மாட்டோம் ப்ரோ அப்படின்னு மாதிரி சில பேர் சொல்லுவீங்க. சில பேர் வந்துட்டு ப்ரோ இப்போதான் ப்ரோ சந்தோஷமா இருக்கு, இப்போதான் ப்ரோ நான் பிக் பாஸ் ஷோ ஃப்ரீயாக பார்ப்பேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அந்த சில பேர் நான் இதுக்கப்புறம் பிக் பாஸ் ஷோ பார்க்க மாட்டோம்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்க்காதீங்க ப்ரோ, இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா பார்வக்கா கமருதீன் சப்போர்ட்டர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு எந்த மாதிரி மனித பிறவின்னு சொல்லி எனக்கு தெரியல ப்ரோ. நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா பார்வதி கமருதீன் ஃபேன்ஸ் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்களே அவங்க ஒத்துக்கிட்டாங்க, we are feeling அஷேம்டுன்றதை சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஓப்பனாக they accepted feeling ashamed bro. நாங்கள் வந்துட்டு இந்த ஃபேமிலியில் இந்த பார்வதி குரூப் அப்படின்லாம் நிறைய பேர் குரூப்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேருந்துலாம் லீவ் ஆகிட்டு நாங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு குரூப்ஸ்ன்றது இருக்கும் bro. Parvathy fan group, Divya fan group, Gana Vinoth fan group, Kamaruddin fan group, இவர் விக்கல்ஸ் குரூப் அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா தனித்தனியாக. ஸோ அதுலேருந்துலாம் நிறைய messages bro we are feeling ashamed அப்படின்னு நிறைய பார்வதிக்கு ஃபேன்ஸ் இருந்தாங்க. அதர் கண்ட்ரீஸில் ஃபேன்ஸ் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களே நாங்கள் எதுக்கு இப்படி ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றது எங்களுக்கு தெரியல, we are நாங்கள் ரொம்ப வந்துட்டு வருத்தப்படுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது பார்க்கும்போது they are true they are true ஃபேன்ஸ்ன்றது நம்மளுக்கு தெரிய வருது. அவங்க பிஆர்லாம் கிடையாது, அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பொண்ணோட எப்படி அந்த பொண்ணு அப்படின்னு சொல்றது லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. இன்னமும் முட்டு கொடுக்குற அந்த பிறவிகளுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அவங்க எல்லாம் சப்போர்ட்டர்ஸ் கிடையாது, அவங்க எல்லாருமே அவங்க அக்கா செட் பண்ண வச்சிருந்த ஆட்கள். ஓகேங்களா? அப்படி இல்லாத சில பேர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவங்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு சொல்லி நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் பெருசா அவங்கள சொல்ல விரும்பலைங்க, நிஜமாலே விரும்பல. என்ன ப்ரோ கமருதீன் வந்துட்டு எவிக்ட் ஆவார்னு சொல்லி காலைல சொல்லியிருந்தீங்க, என்ன மேட்ரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கமருதீனும் பார்வதி ரெண்டு பேர்ல இருந்து ஒருத்தவங்க எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லி நான் எப்ப சொன்னேன்? பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகி ஒரு நாலஞ்சு வாரம் முடியும் போதே சொல்லிட்டேன், ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க தான் ஃபைனல்ஸ் போவாங்க, ஒருத்தவங்க எவிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தேன். Because of their behaviours. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் நேற்று நைட் லைவ்ல நடந்தது என்னன்னா, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியல.
நாய் கத்திச்சு இல்லையா, அன்னைக்கு ஒரு நாள் ஒன்றரை மணிக்கு நாய் கத்திச்சு, நம்ம கமு மாமா தனியாக ரூம்லேருந்து பாத்ரூம்லேருந்து ஓடி வந்தார்ல. அதுக்கப்புறம் பாரு அக்கா வந்து படுத்துட்டு நான் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் என்னால் முடியல, என்னோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல அதெல்லாம் சொன்னாங்கல்ல. அது என்ன மேட்ருன்னு நம்ம கமு மாமாவே அடிச்சு உடச்சிருக்காரு. ஏன் நம்மளுக்கு தெரியாதா ப்ரோ, நம்மளுக்கு தெரியாதா என்ன பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணியிருக்காங்கன்றத ஓப்பனாக கன்ஃபர்ம் பண்ணிட்டாரு நம்ம கமருதீன். என்ன ப்ரோ சொல்ற, நிஜமா சொன்னாரான்னு கேட்டீங்கன்னா ஆமாம் ப்ரோ, அவர் சொல்லாம நான் எது கூட சொல்ல போறேன். நம்ம கமருதீன் அவர்கள் நேற்று நைட்டு கார்ல உக்காந்துட்டு கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாரு தட் அவங்க கிஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மேட்டரை சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல இருக்கட்டும் தெரியட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி சொல்றாங்க. ஏமா நீலாம் ஒரு பொண்ணா, நிஜமா திவ்யா கேட்ட மாதிரி தான், நீலாம் ஒரு பொம்பளையா, பொம்பளை புள்ளையா நீலா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இன்னொன்னு கேட்டாங்க பாருங்க, திவ்யா அவர்கள் நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணி தான் அவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க, அதனால தான் அவங்க வின் ஆகணும், எல்லா தகுதியும் இருக்குன்றது நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எல்லாரும் நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்றீங்க, நிறைய பேர் ஏட்டும் பண்றீங்க. அதை பத்தி நான் வந்துட்டு அது நம்ம தனியாக பேசுவோம். திவ்யா அவர்கள் வச்சு செய் செய்ய செஞ்சுட்டாங்க, கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. நான் ஒருத்தரை மிஸ் பண்ணிட்டு இருந்தேன் ப்ரோ, ஒருத்தரை பயங்கரமா மிஸ் பண்ணேன் ப்ரோ. அவர் இல்லாத குறைய நம்ம திவ்யா தீர்த்துட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே அவர்களை பயங்கரமா மிஸ் பண்ணேன். எஃப்ஜே எல்லாம் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா ரெட் கார்டு வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லி அடிச்சிட்டு இருந்திருப்பார். ஓப்பனா சொல்றேன், மனுஷன் ஒரே அடி அடி முடிச்சிருப்பார், அங்கே அடிச்சிருப்பாப்புல, நிஜமாலே அடிச்சிருப்பாப்புல நம்ம எஃப்ஜே அவர்கள். ஏன்னா அந்த மாதிரிலாம் வந்துட்டு தப்பு பண்ணிட்டு இருக்கும்போது யாரும் பார்த்துட்டு இருக்க முடியாது ப்ரோ. ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்துடலாம் ப்ரோ. திவ்யாவே வந்து சொன்னாங்க, இப்பெல்லாம் பேசிட்டு இருந்தா ரெட் கார்டு வாங்கிட்டு பரவாயில்லன்னு சொல்லி ரெட் கார்டு வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லி அடிச்சுட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி திவ்யாவே பேச வச்சிட்டாங்க. திவ்யா எவ்வளோ நியாயம் டிக்னிட்டி அப்படின்னு பேசுற ஆளு, டெக்கோரம் அப்படிலாம் பேசுற ஆளு, அவங்களையே கெட்ட வார்த்தை நான் அதான் பேசிட போறேன் அப்படின்ற மாதிரி பேச வச்சுட்டாங்க நம்ம பாரு மற்றும் கமருது. ஓகேங்களா? இது விட கேவலம் ஒன்றும் கிடையாது ப்ரோ. இது விட கேவலம், கேவலத்தின் உச்சம் ப்ரோ. இது விட விக்ரம் அவர்களுக்கு நான் வந்துட்டு பாராட்டியே ஆகணும் ப்ரோ, கண்டிப்பா பாராட்டி ஆகணும். அந்த மனுஷன் ஒன்று பண்ணா பாருங்க, நான் அது சொல்லுவேன்டா, ஒன்பது தடவை சொல்லுவேன் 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 சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னடா பண்ணுவேன்? அது வந்து பீப் வேர்டு கண்டிப்பா லைவ் பார்த்தவங்களுக்கும் தெரியும், பீப்பே பண்ணல, ஜாலியாக போட்டு விட்டாங்க. இவர் வந்துட்டு நான் வெளியே வந்ததுக்கப்புறம் சிங்கிள்ஸ்ரா பாத்துக்கலாமா, உன்னை என்ன பண்றேன்னு பாடுறா, நீ அது இது அது கோமான்னு கேட்டேன்னா அப்படி இப்படின்னு கேட்டேன்னா கிளி கிளின்னு கிழிச்சிருவேன், பாத்துருவோமா சிங்கிள்ஸ் உனக்கும் எனக்கும். இதே கேட்கறேன் கமருதனுக்கு, விக்கல்ஸ் விக்ரம கூப்பிடுறிய சிங்கிள்ஸ் வா அதுவா இதுவான்னு. நீ அன்னைக்கு எஃப்ஜே நின்னாரு, எஃப்ஜே சிங்கிள்ஸ் கூப்பிட வேண்டியதானே. எஃப்ஜே கிட்ட போயிட்டு ஹே ஹே அப்படின்னு நின்னால, எஃப்ஜே ஒரு அடி பின்னாடி எடுத்து வச்சானா அப்படியே நின்னானே, அவங்க கிட்ட போய் சிங்கிள்ஸ் வாடா, நீ தைரியமான ஆம்பளையா இருந்திருந்தா எஃப்ஜே கிட்ட சிங்கிள்ஸ் கூப்பிட வேண்டியதானே. சின்ன பையன் மாதிரி இவன் வந்துட்டு என்ன மகளே, இவன் வந்து நிஜமாலே சி ஆர்டிஸ்ட் செலிபிரிட்டியா அவனா எப்படி வந்துட்டு கண்டஸ்டண்டா உள்ள எடுத்து போட்டாங்கன்னு தெரியல, நிஜமாலே தெரியல மக்களே, எப்படி இவனெல்லாம் வந்துட்டு கண்டஸ்டண்டா உள்ள எடுத்து போட்டாங்கன்னு தெரியல. இவன் கேட்கறான் சிங்கிள்ஸ் வா அப்படின்னு கூப்பிடுறான். அங்க விக்ரம் வந்துட்டு அந்த வார்த்தையை சொல்லுவோண்டா என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்டாப்ல, ஓப்பனா ஹேர் அப்படின்ட்டாப்ல. ஓகேங்களா?
நான் வந்து நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கும் கமருதீனுக்கும் என்ன வித்தியாசன்றதை சொல்லிடுங்க, புரியுதுங்களா? ஏன்னா ரொம்ப ஹார்ஷா போகும்போது ரொம்ப நம்மளாம் அங்கே இருந்திருந்தோம்னா நிறைய வார்த்தை விட்டுருப்போம் ப்ரோ. கண்டிப்பாக நிறைய வார்த்தை விட்டுருப்போம் ப்ரோ. ஒரு அநீதி நடக்குதுன்னா கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக வார்த்தை கேட்கலாம் ப்ரோ. அங்கே வந்துட்டு ரொம்ப கேவலமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்கன்ற போது கண்டிப்பாக அந்த மாதிரி தான் பேசி ஆகணும். சாக்காடை கிட்ட சாக்காடை கிட்ட நல்ல வார்த்தையில பொறுமையா எடுத்து சொன்னா கேட்குமா சொல்லுங்க? சாக்காடை கிட்ட அப்படி பேச முடியுமா சொல்லுங்க? ரொம்ப கேவலம் ப்ரோ. எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல ப்ரோ. ரொம்ப ரொம்ப ஷிட் பிஹேவியர்ன்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நிறைய பேர் வாய்ஸ் அவுட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டு எக்ஸ் பிபி கண்டஸ்டன் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சௌந்தர்யா அவர்கள், நம்ம விஷ்ணு விஜய் அவர்கள், நம்ம ஷபானா அவர்கள், ரியா அவர்கள், அப்புறம் திவ்யா துரைசாமி அவர்கள், சிவின் அவர்கள் எல்லாருமே வாய்ஸ் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா ஆயிட்டு எல்லா இடத்துலையும் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு VJS அவர்கள் இதை பற்றி பேசுவாரான்னு கேட்டீங்கன்னா பயங்கரமாக பேச போறாரு. வச்சு பயங்கரமாக அடிச்சு உட்கார வைக்க போறாரு. கிளி கிளின்னு கிழிக்க போறாரு ப்ரோ. எப்படி கிளி கிளின்னு கிழிக்க போறாரு. ஷூட்டிங் இன்னைக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போது. இப்போதான் VJS அவர்கள் வந்திருக்காரு, ஓகேங்களா? வந்து என்னென்ன நடந்தது எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துட்டு அவருக்கு வந்து சினிமா சைட்ல இருந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஏன்னா மக்களே, அவங்களாம் சினிமா சைட்ல இருந்து யாரும் பெருசாக பார்க்க மாட்டாங்க. பட் சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படி சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணுவாங்க? சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணும்போது அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா வந்துட்டு சோஷியல் மீடியாவில் இந்த ரீல் அதெல்லாம் வரும்போது என்னடா இப்படி ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இதுக்கு யார் யூஸ் பண்ணுறா? VJS. VJS வந்து அவருக்கு ஃப்ரெண்டாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும்போது கண்டிப்பாக இதை ஃபார்வர்ட் பண்ணி இதை பற்றி பேசுங்க, என்ன இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கால் பண்ணி கேட்பாங்க. இது கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். நிறைய பெருசாக இருக்குது மக்களே, இது யாருக்கும் பெருசாக தெரியாது. பயங்கரமாக எல்லாரும் வந்துட்டு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க, மேக்கர்ஸ்க்கும் சரி எல்லாருக்கும். பட் இந்த மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றதுக்கு வருவோமா? ஸோ பார்வதியை வெளியெடுக்கலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கமருதீன் அவர்களை வச்சு ஒரு கண்டென்ட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன கண்டென்ட்னா, கமருதீனை வீட்டுக்குள்ள வச்சிருந்தா பிரஜன் அவர்கள் அடுத்த வாரம் கெஸ்ட் ரவுண்ட்ல வீட்டுக்குள்ள வரும்போது கமருதீன் பிரஜன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா போவோம் அப்படின்றதுக்கு பிளான் பண்றாங்க. என்ன ப்ரோ சொல்ற, பயங்கரமா இருக்கே ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க அந்த விஷயத்துக்கு அவங்க பிளான் பண்றாங்க. அதனால பார்வதி அவர்களை எலிமினேட் பண்ணலாமா அப்படின்ற விஷயத்துக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ பயங்கரமான கண்டென்ட்டா இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ நானும் இதை யோசிச்சேன் ப்ரோ. போன வீடியோ சொல்லியிருந்தேன், நம்ம கமருதீன் அவர்கள் இருந்துட்டு பார்வதி அக்கா வெளியே போனா எப்படி இருக்குன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க. யோசிச்சு மட்டும் பாருங்களேன், சூப்பரா இருக்கும் ப்ரோ. கமருதீன் மாமா உள்ள இருக்கும்போது நம்ம பார்வதி அக்கா வெளியே போனாங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். அது கூட சாட்டிஸ்ஃபைங் மூமெண்ட் எதுவுமே இல்லை. அது கூட நம்ம திவ்யா அவர்கள் இந்த ஓனக்கிழவி, இந்த ஓனக்கிழவி இருக்கே கமருதீன், நான் ஓப்பனா சொல்றேன், இந்த ஓனக்கிழவி உன்னை பத்தி என்ன பேசிச்சு எல்லாத்தையும் நீ வெளியே போய் பாரு, பின்னாடி என்னெல்லாம் உட்காந்து வந்துட்டு புரணி பேசிச்சு எல்லாத்தையும் நீ பாரு, பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணு, பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணு அப்படின்றத ஓப்பனா அடிச்சு கான்பிடண்டா அடிச்சாங்க மக்களே. ஏன்னா ஓனக்கிழவி அப்படிதான் உட்காந்து பேசிட்டு இருக்கு. நல்ல பேரா இருக்குல்ல ஓனக்கிழவி, இனிமேல் ஓனக்கிழவின்னு பேர் வச்சிருவோம், ஓகேங்களா? நம்ம அக்கா வந்து வேற மாதிரி பேர் வச்சுட்டாங்க, இனிமேல் பீடை கிட்டலாம் கிடையாது, நம்ம வந்து ஓனக்கிழவின்னு தான் போட போறோம். ஓனக்கிழவி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பின்னாடி பேசிட்டு இருக்கு. யாரை பத்தி அது பின்னாடி பேசல சொல்லுங்க? எல்லாரை பத்தியும் பேசிடுச்சு. ஓகேங்களா? ஸோ பேசினதுக்கு அப்புறம் நம்ம கமருதீன் அவர்கள் சொல்றாப்புல, அப்படியே பாக்குறாப்புல, அப்படியே இன்னும் இப்படி கான்ஃபிடன்ஸ் சொல்றா அப்படின்ற மாதிரி பாக்குறாப்புல. பார்த்துட்டு நம்ம இவங்க நம்ம பார்வதி சொல்றாங்க, ஆமா ஆமா நம்பர் கொடு நம்பர் கொடு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு பயம் இருக்கு, ஏன்னா நம்ம பேசியிருக்கு, தப்பா பேசியிருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, பார்வதி அவர்கள் எலிமினேட் ஆகிறது எப்படி இருக்கும்? கமருதீனை வீட்டுக்குள்ள இருக்கும்போதே நம்ம பார்வதி எலிமினேட் ஆகிறது எப்படி இருக்குன்றதை பத்தி மறக்காம காமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் என்ன நடக்குது, விஜே ஷூட்டிங்ல நடந்துச்சு அப்படின்றத பத்தி உங்களுக்கு அப்டேட் பண்றேன். யார் எலிமினேட் ஆக போறான்றதை பத்தி அப்டேட் பண்றேன். ஸோ மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.